ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to cooking with Shyamala channel. இது வந்து ஏர் ஃப்ரையர் தாங்க. எங்களோட டுவெண்ட்டி ஃபிஃப்த் ஆனிவர்சரிக்கு எங்கள் ஃப்ரெண்டு பத்மா ராஜுன்றவங்க கிஃப்ட் பண்ணாங்க. இந்த டுவெண்ட்டி ஃபிஃப்த் ஆனிவர்சரியோட வீடியோவும் நான் வந்து யூடியூப்பில் அப்லோட் பண்ணியிருக்கேங்க. நம்ம சேனலே போய் பாருங்கள். இது வந்து ரெண்டு கண்டெய்னராக இருக்குங்க. இது மேலே நம்ம வந்து ஃப்ரெஞ்சு ஃப்ரைஸ் பண்ண போகிறோம். உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் போல் சால்ட்டு, கொஞ்சம் போல் மிளகாய் பொடி, கொஞ்சம் போல் குக்கிங் ஆயில், இது எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இது வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து ஃப்ரெஞ்சு ஃப்ரைஸ் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்றதுனால இதை ரெடி பண்ணியிருக்கேன். இது உள்ளே வச்சுட்டேங்க. இப்போ நம்ம ஆன் பண்ணியிருக்கேன். டென் மினிட்ஸ் வச்சுருக்கேங்க. ஒன் ஃபி ஒன் எயிட்டி டிகிரி செல்சியஸில் வச்சுருக்கேன். இப்போ வந்து ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. எப்படி இருக்குன்றதை செக் பண்ணி பார்க்கலாம். எப்போ வேணாலும் இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. இது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ வந்து இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ மறுபடியும் நான் உள்ளே வச்சிட்றேங்க. இதை வந்து முடிஞ்சதுமே என்ன ஆகும்னா பெல் சவுண்டு ஒன்று வருங்க. ஒரு பெல் சவுண்டு வந்த பிறகு நம்ம இது குக் ஆயிடுச்சின்னு அர்த்தங்க. இப்போ பாருங்கள், சூப்பரான ஒரு ஃப்ரெஞ்சு ஃப்ரைஸ் ரெடி ஆயிடுச்சிங்க. இது வந்து கொஞ்சம் நல்லா அழுத்தினோம்னா ரெண்டு கண்டெய்னரை பிரிச்சிடலாம். இதை அழுத்தி எடுக்கணுங்க. இப்போ பாருங்கள், வந்துருச்சு. ஃப்ரெஞ்சு ஃப்ரைஸு ரெடி ஆயிடுச்சு. இப்போ பார்க்குறதுக்கு ஒரு மெத்து மெத்துன்னு இருக்க மாதிரி தாங்க இருக்குது. இருங்க, டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்கு இது நல்லா இருக்குது. ஆனால் இன்னும் கொஞ்சம் வெந்திருக்கலாம். இன்னும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் விட்டு இருந்தோம்னா இன்னும் நல்லா குக் ஆகிருக்குங்க. இதுவே நல்லா தான் இருந்தது. நீங்களும் செஞ்சு பாருங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.